இப்போ என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இயற்கணிதம் பார்த்தோம், சரி ரேஷியோ பார்த்தோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வடிவியல் பற்றி பார்க்க போகிறோம். சரி, வடிவியலில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்க்க போகிறது முக்கியமானது பழைய கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. சரியா? இப்போ அதில் என்னெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, சரி கோடுகள், கோடு துண்டு, கதிர் அப்படின்னா என்ன, ஜஸ்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் பார்க்க போகிறோம். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோடுகள். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லைன்ஸ் சொல்லி சொல்லுவாங்க. சரியா? கோடு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ கையில் கொடுத்து ஒரு கோடு ஒன்று போட்டு கொடுங்கன்னா என்ன பண்ணுவோம், ரெண்டு விதமாக வரையலாம். ஒன்று என்ன அப்படின்னா கிடைமட்டம் அப்படின்னு ஒன்று வரையலாம், இன்னொன்று என்ன அப்படின்னா செங்குத்தா ஒன்று வரையலாம். இதுதான் என்ன அப்படின்னா கோடு. சரியா? இப்போ கோடு அப்படின்னா இது இவ்வளோ தான் வரையணும், இந்த லிமிட் தான் அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ பெருசாக எப்படினாலும் வரைஞ்சிக்கலாம். சரியா? இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். சரி, அப்போ கிடைமட்ட கோடு வர அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு ஆப்ஷன் சூஸ் பண்ணுவோம். ஒன்று இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒன்று போடுறது, சரியா, கிடைமட்ட வரிசையில். இன்னொன்று என்ன அப்படின்னா செங்குத்தா ஒன்று போடுறது. இப்போ கோட்டில் எத்தனை டைப் இருக்குன்னா இந்த மாதிரி ரெண்டு டைப் இருக்குது. இதுதான் என்ன அப்படின்னா கோடு. அப்போது அன்லிமிட்டடாக சரி, இங்கேருந்து இது லெஃப்ட் சைடு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும், அது ரைட் சைடு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். அதே மாதிரி இது பார்த்தோம் அப்படின்னா இது பாட்டம் நோக்கி போய்கிட்டே இருக்கும், அது டாப் நோக்கி போய்கிட்டே இருக்கும், எண்ட்லெஸ். சரி, எண்டே இல்லாமல் போய்கிட்டே இருக்கிறது என்ன அப்படின்னா கோடு. அடுத்து என்ன அப்படின்னா கோடு துண்டு. சரி, கோடுக்கும் கோடு துண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா இங்கே என்னன்னு பார்த்தோம், அது ரெண்டு சைடுமே முடிவு இல்லாமல் போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கோடுன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து அதே மாதிரி கோடு துண்டுனா என்ன அர்த்தம் அப்படின்னா இதுதான் என்ன அப்படின்னா கோடு துண்டு. ஒரு பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னொரு பாயிண்ட்ல முடிகிறது தான் என்ன அப்படின்னா கோட்டு துண்டு. சரியா? ஒரு பாயிண்ட் ஏ அப்படிங்கிற புள்ளியில ஆரம்பிச்சு பி அப்படிங்கிற புள்ளியில முடிஞ்சு போச்சு அப்படின்னா அது பேரை கோடுன்னு சொல்ல மாட்டாங்க, கோட்டு துண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இது நம்ம எப்படி வரைவோம் அப்படின்னா ஒரு புள்ளி வச்சுட்டு ஸ்கேல் வச்சுட்டு கரெக்டாக அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கா, ஜீரோல ஜீரோல இந்த கோ இந்த பாயிண்ட் வச்சுட்டு அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும், அங்கே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அதோட இந்த கோட்டை நம்ம முடிச்சிருவோம். இது எந்த சைடும் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, அந்த சைடும் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அஞ்சு சென்டிமீட்டர்னா இதுதான். சரியா? ஏன்னா இதுக்கு மேலே உன்னால எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண முடியலன்னா அது பேர் என்ன அப்படின்னா கோடு துண்டு. அப்போ கோடுனா ரெண்டு சைடு ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி இது டாப் வாட்டர் போயிட்டு இருக்கும். இதுனா ரெண்டு சைடுமே ஒரு புள்ளியோட முடிஞ்சு போயிடும். ஸோ அப்படி முடிஞ்சு போச்சுன்னா அது என்ன அப்படின்னா லைன் செக்மெண்ட். சரியா? கோட்டு துண்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன அப்படின்னா கதிர். சரி, கதிர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இப்போ ஒரு எண்டுல இருந்து இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுட்டாங்க. சரி, ஏ அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி வச்சுட்டாங்க. அதுல இருந்து ஒரு கோடு போயிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் அது முடியல அப்படின்னா அது கதிர். சரியா? ஒரு சைடு மட்டும் வச்சு ஒரு பாயிண்ட் வச்சுட்டாங்க, இந்த பாயிண்டை தாண்டி இந்த பக்கம் கோடு போகக்கூடாது. ஆனா ரைட் சைடு என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு எவ்வளவு தூரம்னாலும் போய்க்கலாம். சரியா? இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது பேர் என்ன அப்படின்னா கதிர். சரி, கதிர்னா இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னா இப்போ ரைட் சைடு புள்ளி வச்சுட்டாங்க, அந்த கதிர் லெஃப்ட் சைடு நோக்கி போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கலாம். இதுவும் என்ன அப்படின்னா கதிர். சரியா? இதுதான் என்ன அப்படின்னா கோடு, கோடு துண்டு, கதிர், மூணுக்குள்ள டிஃபரன்ஸ். சரியா? லைன்ஸ், லைன் செக்மெண்ட், ரே, இது மூணுக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா இதுதான். சரியா? ரெண்டு சைடுமே இன்ஃபினிட்டி அளவுக்கு போயிட்டே இருக்கும். சரியா? இங்கே ரெண்டு சைடுமே போகாது, ஒரு சைடு முடிஞ்சிருக்கும், இன்னொரு சைடு போயிட்டே இருக்கும். அது எந்த சைடுனாலும் இருக்கலாம். லெஃப்ட் சைடு முடிஞ்சு ரைட் சைடு நோக்கி போயிட்டு இருக்கலாம். அதே மாதிரி ரைட் சைடு இது இதுக்கப்புறம் போக முடியாது, இங்கேருந்து லெஃப்ட் சைடு நோக்கி போயிட்டே இருக்கலாம். இதுதான் என்ன அப்படின்னா அந்த மூணுக்குள்ள டிஃபரன்ஸ். ரைட்டா? இப்போ கோணம் என்ன கான்செப்ட் புரிஞ்சிச்சா? அடுத்து என்ன அப்படின்னா ஆங்கிள்ஸ். ஸோ கோணங்கள் பற்றி பார்க்கலாம். நம்ம ரியல் டைம்ல ஏகப்பட்ட இடத்துல நம்ம அந்த கோணங்கள் பற்றி பார்த்துருப்போம். சரியா? குறுங்கோணம், செங்கோணம், இந்த வார்த்தைகள்லாம் ஸோ நம்ம அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். அதனால இது ஈஸியாக தான் இருக்கும். ஸோ என்ன கான்செப்ட் அப்படின்றது பாருங்க. சரியா? ஸோ கோணங்கள். ஸோ கோணங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம், நேர்கோணம், பின்வளை கோணம், இந்த மாதிரி இத்தனை டைப்பா இருக்கு. சரியா? இப்போ குறுங்கோணம்னா என்னங்கிறது பார்க்கலாமா? இப்போ குறுங்கோணம்னா என்னன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தொண்ணூறு டிகிரி விட குறைவா இருந்துச்சுன்னா அதான் குறுங்கோணம் அப்படின்னு இப்படி மட்டும் தான் படிச்சிருப்போம். கரெக்டாக குறுங்கோணம் அப்படின்னா ஃபுல்லாக டெஃபினிஷன் என்ன அப்படின்னா ஒரு டிகிரியிலிருந்து எண்பத்தொம்போது டிகிரிக்குள்ள இருக்கிறது தான் என்ன அப்படின்னா குறுங்கோணம். சரியா? ஒரு டிகிரியில இருந்து எண்பத்தொம்போது டிகிரிக்குள்ள இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா குறுங்கோணம். சரியா? ஒரு டிகிரி இந்த மாதிரி இருக்குமா, ஒரு கோடு இப்படி ஒரு கோடு இருக்கும், சாப்பீஸ் இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். இது ஜீரோ டிகிரியில் இருக்கு. அப்போ ஒரு டிகிரி அப்படின்னா கொஞ்சம் இப்படி வரும், ரெண்டு டிகிரினா இப்படி வரும். இது இப்படியே எண்பத்தொம்போது டிகிரி வரைக்கும் அது மேலே நிற்க வந்துச்சு அப்படின்னா அது ஃபுல்லாவே என்ன அப்படின்னா குறுங்கோணம்னு அர்த்தம். ரைட்டா? அப்போ ஒரு டிகிரியில் ஆரம்பிச்சு எண்பத்தொம்போது டிகிரி வரைக்கும் என்ன நம்பர் சொன்னாலுமே அது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா குறுங்கோணத்தை குறிக்கும். சரி, எண்பத்தொம்போது தாண்டி பேசணும்னு வச்சுக்கலாம். எண்பத்தொம்போது தாண்டி பேசு அப்படின்னா அடுத்து என்ன வந்துடும் அப்படின்னா தொண்ணூறு டிகிரி வந்துருமா? அந்த தொண்ணூறு டிகிரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செங்கோணம் சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு லிமிட்லாம் கிடையாது. தொண்ணூறு டிகிரி மட்டும்தான் என்ன அப்படின்னா செங்கோணம். சரியா? ஒரு டிகிரில இருந்து எண்பத்தொன்பது டிகிரில இருந்துச்சு அப்படின்னா குறுங்கோணம். எண்பத்தொன்பது தாண்டினா என்ன வரும்? தொண்ணூறு வருமா? அந்த தொண்ணூறு என்ன அப்படின்னா செங்கோணம் சொல்லி சொல்லுவாங்க. சரியா? தொண்ணூறு டிகிரி தான் என்ன அப்படின்னா செங்கோணம். சரி, தொண்ணூறு டிகிரிக்கு மேல பேசணும்னு வச்சுக்கலாம், தொண்ணூத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கலாம். அப்போ அது என்னவாயிரும் அப்படின்னா விரிகோணம் ஆயிரும். சரி, தொண்ணூறு டிகிரிக்கு மேல விரிகோணம் அப்படிதான் நம்ம படிச்சிருப்போம். தொண்ணூறு டிகிரிக்கு மேல அப்படின்னா விரிகோணம் படிச்சிருப்போமா? அப்போ எது வரைக்கும் அது விரிகோணம் அப்படின்னா சரி, தொண்ணூத்தி ஒரு டிகிரியில இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் அது என்ன எதை குறிக்கும் அப்படின்னா விரிகோணத்தை குறிக்கும். புரியுதா? சரி, நம்ம தொண்ணூறு டிகிரி கீழே இருந்தா குறுங்கோணம், தொண்ணூறு டிகிரி மேல இருந்தா தொண்ணூறு டிகிரி கீழே இருந்தா குறுங்கோணம், தொண்ணூறு டிகிரிக்கு மேல இருந்தா விரிகோணம் மட்டும் தான் படிச்சிருப்போம். அது எதுக்கு கீழே எதுக்கு மேல அப்படிங்கிறதுனா இதுதான் தெளிவான எக்ஸ்பிளனேஷன். சரியா? ஒரு டிகிரி டு எண்பத்தொன்பது டிகிரி வரைக்கும் இருந்ததுன்னா குறுங்கோணம், தொண்ணூறு இருந்துச்சுன்னா செங்கோணம். தொண்ணூறு டிகிரிக்கு மேல போனுச்சு அப்படின்னா தொண்ணூறு டிகிரி மேலாம் என்ன அர்த்தம்? தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி எழுபத்தொன்பது வரைக்கும் மட்டும்தான் விரிகோணம். சரியா? நூத்தி எழுபத்தொன்பது வரைக்கும் மட்டும் இருந்தா மட்டும்தான் அதை விரிகோணம் சொல்லி சொல்லுவாங்க. சரி, நூத்தி எழுபத்தொன்பது தாண்டி போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா நேர்கோணம். சரியா? ஒரு வேளை நூத்தி எண்பது டிகிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா அதுக்கு என்ன பேர் அப்படின்னா நேர்கோணம் சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இப்படி பார்க்குற கோடு இருந்துச்சு அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரில அதுக்கு ஒரு கோடு வர அப்படின்னா அதுக்கு நேரா இந்த பக்கம் போயிடும். சரியா? அதனால அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா நேர்கோணம், ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். சரியா? அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் வச்சிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா பின்வளை கோணம். சரி, இப்போ நூத்தி எண்பது டிகிரி இருந்தா மட்டும்தான் என்ன அப்படின்னா நேர்கோணம். நூத்தி எண்பது டிகிரிக்கு மேல போயிடுச்சுன்னா அது எதை குறிக்கும் அப்படின்னா பின்வளைவு கோணத்தை குறிக்கும். சரியா? அப்போ அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரியை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா இதுக்கு மேல அவ்வளோதான். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாமா? ஸோ குறுங்கோணம்னா என்ன அர்த்தம்? ஒரு டிகிரியிலேருந்து எண்பத்தொம்போது டிகிரிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் குறுங்கோணம். ஸோ அக்யூட் ஆங்கிள்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அடுத்து எண்பத்தி இப்போ எண்பத்தொம்பது டிகிரி தாண்டிச்சுன்னு வச்சுக்கலாம். எண்பத்தொம்பது டிகிரி தாண்டிச்சுன்னா என்ன வந்துடும்? தொண்ணூறுன்னு வந்துருமா? அது தொண்ணூறு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா செங்கோணம். அடுத்து தொண்ணூறு தாண்டி பேசுன்னு வச்சுக்கலாம். தொண்ணூறு தாண்டினா என்ன வரும்? தொண்ணூற்றி ஒன்று வந்துருமா? சரி, அப்போ தொண்ணூறு இருந்துச்சுன்னா ரைட் ஆங்கிள். சார் ரைட் ஆங்கிள்னு சொல்லி சொல்லுவாங்க. தொண்ணூறு தாண்டி போயிடுச்சு அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது வரைக்கும். சரியா? தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது வரைக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விரிகோணம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அப்டியூஸ் ஆங்கிள்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து நூற்றி எழுபத்தொம்போது தாண்டினா என்ன வரும்? நூற்றி எண்பது வந்துருமா? அப்போ அந்த நூற்றி எண்பது இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் ஆங்கிள், நேர்கோணம் சொல்லி சொல்லுவாங்க. சரியா? அப்படின்னு என்ன அர்த்தம்? நேர்கோணம் சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து நூற்றி எண்பது தாண்டிச்சுன்னு வச்சுக்கலாம். நூற்றி எண்பதுக்கு மேலே போனாவே அதுக்கு பேர் என்ன அப்படின்னா பின்வளைவு கோணம். ஏன்னா இதை தாண்டி இப்படி பார்க்க வந்துடும். சரியா? அப்போ நூற்றி எண்பது தாண்டிச்சுன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பின் வளைவு கோணம்னு சொல்லி சொல்லுவாங்க, ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? நூற்றி எண்பதுக்கு மேலே முந்நூற்றி அறுபதுக்குள்ள. சரியா? ஃபுல்லாக, ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாமே என்னன்னா பின் வளைவு கோணம் சொல்லி அர்த்தம். அவ்வளோதான். சரியா? இப்போ என்னெல்லாம் பார்த்தோம்? கோடுகள் என்னன்னு பார்த்தோம், கோடு துண்டு கதிர், அது மூணுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து கோணங்கள், அந்த ஆங்கிளை பார்த்தோன்னே அது என்ன டைப் ஆஃப் கோணம் அப்படின்னு அப்படிங்கிறத பார்த்தோம். சரியா? அது இத்தனை டைப் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம். இந்த சிக்ஸ்த் புக்லேயே ரொம்ப முக்கியமான பார்ட் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு தான். சரியா? இந்த ஏரியால இருந்து எஸ்எஸ்சி வரைக்கும் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. சரியா? அந்த நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணத்தை யூஸ் பண்ணி எஸ்எஸ்சிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சரியா? அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? நிரப்பு கோணம்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காம்ப்ளிமெண்ட்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. மிகை நிரப்பு கோணம்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சப்ளிமெண்ட்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிரப்பு கோணங்கள்லாம் நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரே நம்பர் என்ன அப்படின்னா தொண்ணூறு டிகிரிங்கிறது ஞாபகம் வரணும். சரியா? ஏன் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி மிகை நிரப்பு கோணம் அப்படின்னா நம்ம மைண்டுக்கு வர வேண்டிய ஒரே நம்பர் என்ன அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி ஞாபகம் வரணும். சரியா? நிரப்பு கோணம்னா என்ன வரணும்? தொண்ணூறுன்னு வரணும். மிகை நிரப்பு கோணம் என்ன வரணும்? நூற்றி எண்பதுன்னு வரணும். சரி, ஏன் அதை ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் அப்படின்னா ரெண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு டிகிரியாக இருந்தால் அவை இரண்டும் நிரப்பு கோணங்கள் ஆகும். சரியா? இப்போ பார்த்தோம்னா ஒரு டிகிரி வந்து முப்பதுன்னு வச்சுக்கலாம். இன்னொரு டிகிரி என்ன அப்படின்னா அறுபது டிகிரி. சரியா? இப்போ நம்ம கொஸ்டின்ல ஏ அப்படிங்கிற டிகிரி முப்பது முப்பது, சரியா? பி அப்படிங்கிற டிகிரி அறுபது டிகிரின்னு கொடுத்துருன்னு வச்சுக்கலாம். இப்போ அது ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பது அறுபது கூட்டினா தொண்ணூறு கிடைக்குமா? அப்போ இரண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறாக இருந்தால் அது நிரப்பு கோணங்கள் ஆகும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் அதுக்கான டெஃபினிஷன். சரியா? இப்போ எப்படி கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஒரு கோணம் வந்து முப்பது, சரியா? அதோட நிரப்பு ஒரு கோணம் வந்து முப்பது, அது வந்து ஒரு நிரப்பு கோணமாக இருந்தால் இன்னொரு கோணம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ தொண்ணூறுலேருந்து முப்பது கழிச்சு அறுபது கிடைக்குமா? அப்போ அந்த அறுபது தான் என்னவா இருக்கும்? இன்னொரு கோணமா இருக்கும். இப்படிதான் கேள்வி கேட்பாங்க. சரி, அதே மாதிரி இன்னொன்று பாருங்க, இங்க என்ன படிச்சோமோ அதே மாதிரி தான் கீழே. இப்போ அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு இது நூற்றி பத்து டிகிரின்னு வச்சுக்கலாம். ஏ அப்படிங்கிற ஆங்கிள் வந்து நூற்றி பத்து டிகிரி, இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னா எழுபது டிகிரி. இப்போ ரெண்டு கோணத்தை கூட்டினா என்ன கிடைக்கும்? நூற்றி எண்பது கிடைக்குமா? அப்போ இரண்டு கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பதாக இருந்தால் அது மிகை நிரப்பு கோணம். சரியா? ரெண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறாக இருந்தால் நிரப்பு கோணம், ரெண்டு கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பதாக இருந்தால் அது மிகை நிரப்பு கோணம். அவ்வளோதான் கான்செப்ட். சரியா? அப்போ இவ்வளோதான் நம்ம அந்த இந்த ஜாமெட்ரி வடிவியல் டாபிக்ல நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சா போதும். சரியா? இதுல வேற எதுவுமே நீங்க படிக்க வேணாம். சரி, இந்த டாபிக்ல இவ்வளவுதான் விஷயங்கள். இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணி சில கொஸ்டின்லாம் கே கேட்டிருக்காங்க. சரியா? இதுக்கு முன்னாடி இருந்த டிஎன்பிஎஸ்சி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி கோடெல்லாம் கொடுத்துட்டு ஒரு ஆங்கிள் மட்டும் எக்ஸ்ன்னு வச்சிருப்பாங்க, அந்த எக்ஸோட மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சரியா? அதே மாதிரி இந்த மாதிரி கோடெல்லாம் கொடுத்துட்டு சில ஆங்கிள் கொடுத்துருப்பாங்க, இந்த ஆங்கிள் என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. முதல்ல இந்த கொஸ்டின் பார்க்கலாமா, இதுல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. நல்ல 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 ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நைன்டி டிகிரின்னு அர்த்தம். சரியா? ஏ இருக்கா, அந்த ஏக்கு இந்த சி எப்படி இருக்கு அப்படின்னா நைன்டி டிகிரியா இருக்கு. சரியா? ஸ்ட்ரைட்டா இருக்கா, செங்கோணமா போயிருக்கா? அப்போ இது ஃபுல்லா என்ன அப்படின்னா தொண்ணூறு டிகிரி இருக்கும். செங்கோணம்னா அதானே அர்த்தம். தொண்ணூறு டிகிரின்னு பார்த்தோமா? இங்க செங்கோணம் அப்படின்னா ரைட் ஆங்கிள், ரைட் ஆங்கிள் என்ன தொண்ணூறு டிகிரின்னு அர்த்தமா? அப்போ இந்த ஏவும் சியும் எப்படி இருக்கு அப்படின்னா நைன்டி டிகிரியா இருக்கு. அப்போ டோட்டலா ஏல இருந்து சிக்கு ஒரு கோடு போட்டோம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா தொண்ணூறு டிகிரியா இருக்கும். இப்போ தொண்ணூறு டிகிரியில இங்கேருந்து இது வரைக்கும் முப்பது டிகிரியா இருக்கா? ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் முப்பது டிகிரியா இருக்கா? அப்போ அது எக்ஸ் என்னவா இருக்கும்? கண்டிப்பா எக்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா அறுபதா இருக்கும். அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சு போச்சு. அப்போ டோட்டலாக தொண்ணூறு, இங்கேருந்து இங்கே வரைக்கும் மட்டும் முப்பது, அப்போ மீதி என்னவா இருக்கும்? டெஃபினட்டாக அறுபதா தான் இருக்குமா? அவ்வளோதான் ஆன்சர். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் முன்னாடிலாம் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல. சரியா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோடு போட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏவும் சியும் செங்கோணம்னு அர்த்தம். சரியா? ஏக்கு அந்த சி வந்து செங்கோணமா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கான சிம்பிள் தான் என்ன அப்படின்னா இந்த கோடு போடுறது. சரியா? எங்கேயாச்சும் இது இங்க மட்டும் இல்ல, முக்கோணத்துலயும் ஒரு இடத்துல யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு முக்கோணம் அப்படி இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இங்கேயும் இப்படி கோடு போட்டாங்க அப்படின்னா அது செங்கோணம்னு அர்த்தம். சரி, அந்த ஆங்கிள் நைன்டி டிகிரின்னு அர்த்தம். சரியா? இப்படி கோடு போட்டாங்கன்னா அந்த ஒரு மாதிரி ஒரு கோடு இருக்கா, இந்த கோடு போட்டாங்கன்னா நைன்டி டிகிரின்னு அர்த்தம். ரைட், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா நேர்கோடா இருக்கா? இப்போ இந்த சிடி அப்படிங்கிற கோடு எப்படி இருக்கு? நேர்கோடா இருக்கு. நேர்கோணம், நேர்கோணம்னா என்னன்னு படிச்சோம்? சரி, நேர்கோணம்னா என்னன்னு படிச்சோம்? நூத்தி எண்பது டிகிரின்னு சொல்லி படிச்சோமா? அப்போ ஒரு கோணம் நேரா இருந்துச்சு அப்படின்னா அது என்ன அப்படின்னா நேர்கோணம்னு சொல்லுவாங்க. நேர்கோணத்தோட மதிப்பு என்ன? நூத்தி எண்பது டிகிரி. அப்போ டோட்டலா என்ன அர்த்தம் அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரி இருக்கும். சரியா? இங்க ஆரம்பிச்சு இது ஃபுல்லா என்ன அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரி. சரியா? புரியுதா? சிடி நேர்கோணம்னா என்ன அர்த்தம்? நூத்தி எண்பது படிச்சோமா? அப்போ ஃபுல்லா என்ன அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரி. அதுல இதுல இருந்து இது வரைக்கும் மட்டும் அறுபது அப்படின்னா அப்போ மிச்சம் இருக்கிறது என்னவா இருக்கும்? நூத்தி எண்பதுல அப்படியே அந்த அறுபது கழிச்சிடலாமா? அப்போ நூத்தி இருபது டிகிரியா இருக்கும். அவ்வளவுதான் ஆன்சர்.
சரியா? அப்போ இங்க தொண்ணூறுன்னு சொல்லி படிச்சோம், அதுல ஒரு இது முப்பதுனா இன்னொரு இது அது பேசிக்கான சாதாரண விஷயம் தான், இது தெரியாம விட்டு வந்துடக்கூடாது. சரியா? அதே மாதிரி நேர் நேர் ஆங்கிள் இருக்கா, ஸ்ட்ரைட் ஆங்கிள், சரியா? நேர்கோணம் அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரின்னு அர்த்தம். டோட்டலா நூத்தி எண்பது டிகிரி. இதுல இதுல இருந்து இது வரைக்கும் மட்டும் என்ன அப்படின்னா அறுபது. அப்போ மிச்சம் என்னவா இருக்கும்? கண்டிப்பா மிச்சம் நூத்தி இருபது டிகிரியா தான் இருக்கும். அப்போ எக்ஸின் மதிப்பு என்ன? நூத்தி இருபது டிகிரி. இவ்வளவுதான் நம்ம வடிவியல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ரைட்டா? சரியா? அடுத்த பாடம். சரி, அடுத்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா புள்ளியியல், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். சரியா? இப்போ வடிவியல நம்ம இந்த விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சா போதும். இவ்வளவுதான் நமக்கு இந்த சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இந்த விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அடுத்து புள்ளியியல் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, ஸோ அதை எப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா? புள்ளியியல். அப்போ முதல்ல புள்ளியியல் டாபிக்கை நம்ம கற்றலை நோக்கம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? கற்றல் நோக்கம் என்ன, அது என்ன கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரியா? அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தரவுகளை சேகரித்தல், கலெக்டிங் டேட்டா. சரியா? புள்ளியியல்னாவே என்ன வரும் அப்படின்னா தகவல், தரவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். சரியா? தரவுகளை சேகரித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு வகுப்புல எத்தனை மாணவர்கள் இருக்காங்க, எத்தனை மாணவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கலெக்ட் பண்றது தான் என்ன அப்படின்னா தரவுகளை சேகரித்தல். சரியா? அப்போ மாணவர்கள் மாணவிகள் மட்டும் வகுப்புல இருப்பாங்க, ஃபேன் இருக்கும், டியூப்லைட் இருக்குமா, அந்த விஷயத்தை கலெக்ட் பண்ணி எழுதுறது கூட எதோட சேர்ந்துடும் அப்படின்னா தரவுகளை சேகரித்தலோட சேர்ந்துடும். சரியா? ஒரு வகுப்புல வந்து எத்தனை ஃபேன் இருக்கு, எத்தனை சுவிட்ச் போர்டு இருக்கு, எத்தனை பெஞ்ச் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம கலெக்ட் பண்றது தான் என்ன அப்படின்னா தரவுகளை சேகரித்தல். இது எல்லாமே எதோட வரும் அப்படின்னா புள்ளியியலோட வரும். சரியா? ஏதோ சம்திங் நம்ம போய் அதை எண்ணி பார்க்கறது. இப்போ காய்கறி கடைக்கு போனோம் அப்படின்னா எத்தனை கத்திரிக்காய் எவ்வளோ இருக்குது, தக்காளி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா, இதுதான் விஷயமே. சரியா? ஏதோ ஒரு இடத்துல அங்கே இருக்கக்கூடிய ஒரு தரவை சேகரிக்கிறது தான் என்ன அப்படின்னா தரவுகளை சேகரித்தல். அது என்ன வேணாலும் இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், இல்லை மார்க்கெட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. சரியா? அப்போ தரவுகளை சேகரித்தல் என்னென்ன டைப்பு, என்னென்ன டைப்பில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத என்ன அப்படின்னா தரவுகளை சேகரித்தல். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, எவ்வளோ நேரம் ஆகுது பதிமூணு என்றதுக்கு. இதே இதை ஈஸியாக எப்படி முறைப்படுத்தணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுங்கிறத இப்படி பார்க்க போடுவாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுங்கிறத இப்படி பார்க்க போடுவாங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு. சரியா? இப்போ இதை எண்ணி பார்க்கறதுக்கோ இதை எண்ணி பார்க்கறதுக்கு ஈஸியாக முடியுமா? அஞ்சு பத்து பதிமூணு ஈஸியாக வேலை முடிஞ்சா? அப்போ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எண்ணி பார்க்க இது வந்து என்ன அப்படின்னா தரவுகளை மொத்தமாக சேகரித்து வைக்கிறது. அதான் மற்றவங்களுக்கு புரியுற ஃபார்மெட்டில் கொஞ்சம் ஈஸியாக மாற்றுறது தான் என்ன அப்படின்னா சரி, நேர்கோட்டு குறிகளை பயன்படுத்தி முறைப்படுத்தல், ஆர்கனைஸ் பண்ணுறது. சரியா? கலெக்டிங் டேட்டா, இது ஆர்கனைசிங் டேட்டா. எப்படி அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ண டேட்டா எப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பண்ணணும். சரியா? அது எப்படி அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நாலு கோடு நேராக போட்டுப்பாங்க, அஞ்சாவது கோடு இந்த மாதிரி கிராஸ் பண்ணிடணும். நாலு கோடு நேராக போட்டுக்கணும், அஞ்சாவது கோடு கிராஸ் பண்ணிடணும். அப்போ பார்க்கணும் என்ன புரியும்? அஞ்சு பத்து பதிமூணு ரெண்டு ஸ்டெப்ல வேலை முடிஞ்சா. ஆனால் இதை எண்ணி பார்க்கறது கஷ்டமா இருக்கும். சரியா? அப்போ யாருக்குமே நம்ம ரா ரா டேட்டா, சரியா? ரா டேட்டான்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்ல ஒருத்தவங்க கலெக்ட் பண்ணி வச்சாங்க அப்படின்னா இது முதல் நிலை தரவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த யாருக்குமே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்க தரவுல இருந்து அதை அதுல இருந்து நம்ம கொஞ்சம் ஃபார்மேட்டை மாற்றி ஈஸியான ஃபார்மேட் மாத்திரமா அது இரண்டாம் நிலை தரவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இது முதல் நிலை தரவு, இது இரண்டாம் நிலை தரவு. சரியா? இது பார்த்தோன்னே ஈஸியாக இருக்கா புரியுறதுக்கு? எத்தனை இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடலாம். இதான் என்ன அப்படின்னா நேர்கோட்டு குறியை பயன்படுத்தி அது முறைப்படுத்துதல், அதாவது ஆர்கனைசிங் டேட்டா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பட விளக்கப்படம், ஸோ பிக்டோகிராஃப். இப்போ கலெக்ட் பண்ண டேட்டாவே இந்த மெத்தடில் தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணணும் கிடையாது. வேற ஒரு டே டேபிள் மாதிரி போட்டு டேபிளேஷன் பண்ணி அதையும் ஈஸியாக புரியுற மாதிரி பண்ணிக்கலாம். சரியா? இந்த மாதிரி ஒரு டேபிள் போட்டு அதில் ஃபேன் அண்ட் ஃபேன் ஹெட்டிங்கு, அதில் எத்தனை ஃபேன் இருக்குது, டியூப்லைட் எத்தனை டியூப்லைட் இருக்குது, அது மாதிரி எத்தனை சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி க கலெக்ட் பண்ண டேட்டாவை ஒரு படமாக விளக்கி நம்மளால் சொல்ல முடியும். சரியா? அதான் என்ன அப்படின்னா பட விளக்கப்படம் சொல்லி சொல்லுவாங்க. இங்கிலீஷ் என்ன அப்படின்னா பிக்டோகிராஃப். அப்புறம் லாஸ்ட்டாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பட்டை வரைபடம். சரி, பட்டை வரைபடம் அப்படின்னா இப்போ ஒரு செல்ஃபோன் கடை இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இதே இதே இதுவும் அதே கான்செப்ட் தான். தரவுகளை சேகரிக்கிறது, அதை முறைப்படுத்துறது தான். எப்படி முறைப்படுத்துவாங்க அப்படின்னா பட்டை வரைபடம் மூலமாக முறை முறைப்படுத்துவாங்க. அது எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளோட பாருங்க. இப்போ ஒரு செல்ஃபோன் கடை இருக்குன்னு வச்சுக்கலாம். அங்கே ஒரு வாரத்துக்கான சே எவ்வளோ சேல் ஆகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? அப்போ நம்ம டேரெக்டாக அவங்க நோட்டில் எழுதி வச்சிருக்க பார்த்தா நமக்கு புரியாது. இதே படமாக பார்த்தா ஈஸியாக புரியுமா? அவங்க எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா திங்கக்கிழமை, சரி இது செவ்வாய்க்கிழமை, இது புதன்கிழமை, இந்த மாதிரி அவங்க டேட்டை எழுதி வச்சுட்டு இப்போ திங்கக்கிழமை வந்து திங்கக்கிழமை வந்து இந்த மாதிரி பத்து பத்து மொபைல் விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து அவ்வளோ விற்கல எட்டு தான் விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு படம். அடுத்து புதன்கிழமை வந்து நிறைய விற்றுட்டாங்க, ஒரு பதினஞ்சு விற்றுட்டாங்க, இது என்ன அப்படின்னா பன்னெண்டு. இந்த மாதிரி ஒரு நாலு நாளைக்கு இல்லை அஞ்சு நாளைக்கு அவங்க கடையில் எவ்வளோ சேலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தரவை நம்ம சேகரித்து பட்டை வரைபடம் மூலமாக விவரிச்சோம் அப்படின்னா ஈஸியாக புரியும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த பாடம் ஃபுல்லாகவே என்னவா இருக்கும் அப்படின்னா தரவுகளை சே சேகரிக்கிறது, சேகரித்த தரவுகளை ஆர்கனைஸ் பண்ணுறது, ஆர்கனைஸ் ஆர்கனைஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி ப பட வரை விளக்கப்படம் மூலமாகவோ இல்லை பட்டை வரைபடம் மூலமாகவோ விவரிக்கிறதா என்ன அப்படின்னா இந்த டாபிக்ல அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க. சரி, அதான் என்ன பார் கிராஃப் சொல்லி சொல்லுவாங்க. ரைட்டா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்தோம். ஒரு மொபைல் கடையில் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை எவ்வளோ சேல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறது. சரியா? முதல் நாள் பத்து விற்றுருக்காங்க, அடுத்த நாள் எட்டு விற்றுருக்காங்க, அடுத்த நாள் பதினஞ்சு, அடுத்த நாள் பன்னெண்டு. அப்போ பார்த்தோன்னே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளுங்க மண்டே எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி தரவை ஈஸியான ஃபார்மேட்டுக்கு மாற்றுறதா என்ன அப்படின்னா பட்டை வரைபடம் பயன்படுத்துவாங்க. அவ்வளோதான். ஸோ புள்ளியியலில் நமக்கு சிக்ஸில் இவ்வளோ தான் கொடுத்துருப்பாங்க. இந்த விஷயம் தான் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது புள்ளியியலை பற்றி இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் என்ன மேல் வகுப்பில் நிறைய படிப்போம். சரியா? இப்போதைக்கு நமக்கு இது இவ்வளோ இவ்வளோ தான் முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னா என்ன, அவ்வளோதான். சரியா? இது போக இன்னும் நிறைய இருக்குது, அது எல்லாமே ஹையர் ஸ்டடீஸில் படிப்போம். ஸோ ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸ் பார்க்கலாமா? தரவு செயலாக்கம். ஸோ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பாருங்க. தரவு செயலாக்கம் அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? தரவு செயலாக்கம் என்ன அர்த்தம்? இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங். சரி, அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பாருங்க. சரி, தரவுகளை வெவ்வேறு வழிகளில் முறைப்படுத்துதல். இதுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, சரி இதில் ஒரே ஒரு வழி தான். சரி, இந்த மாதிரி ஒன்று படம் போட்டு விளக்குறது, இல்லை அட்டவணை போட்டு விளக்குறது. ஆனால் இங்கே வெவ்வேறு வழிகளை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? அரேஞ்சிங் இன்ஃபர்மேஷன், ஒரு தரவு இருக்கும், அவங்க தரவு அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதுதான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சம் இருக்குது, அது ரெண்டு சம் பார்ப்போம். அவங்க ஒரு தரவு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த தரவை நம்ம வெவ்வேறு வழிகளை எப்படி மாற்றி மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தரவு செயலாக்கம். சரியா? அதுக்கு எக்ஸாம்பிள் சம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சரியா? அப்போ இதில் என்ன அர்த்தம், தரவு செயலாக்கம்னா ஒரு தரவு கொடுத்துருப்பாங்க, அந்த கொடுத்துருக்க அந்த தரவை வெவ்வேறு வழிகளை எப்படி நம்மளால முறைப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? அரேஞ்சிங் இன்ஃபர்மேஷன் தான் என்ன அப்படின்னா தரவு செயலாக்கம் அப்படின்னு அர்த்தம். சரியா? நம்ம அந்த டாபிக்ல கற்றலின் நோக்கங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். சரியா? முதல் கொஸ்டின் பாருங்க, ரெண்டு கொஸ்டின் படிச்சீங்கன்னா தரவு செயலாக்கம்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிடும். சரியா? சரி, இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா கருப்பு மற்றும் நீல வர்ணத்தில் தலா ஒரு கால் சட்டை, ஒரு பேண்ட் இருக்கான், ரெண்டு ரெண்டு பேண்ட் இருக்கு. என்ன கலர்லாம் அப்படின்னா கருப்பு கலர்லையும் நீல கலர்லையும் ஒரு ஒரு பேண்ட் இருக்கு. சரியா? தலா ஒரு கால் சட்டை உள்ளது. அப்போ கருப்பு கலர்லையும் நீல கலர்லையும் இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபேன் இருக்கு. அப்போ ரெண்டு ஃபேன் இருக்கா, அதை என்ன பண்ண போறாங்க அப்படின்னா வெள்ளை கலரு, நீல கலரு, சிவப்பு கலர் வண்ணங்களில் தலா ஒரு மேல் சட்டை உள்ளது. சரியா? அப்போ ரெண்டு பேண்ட்டு மூணு சட்டை. சரியா? என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேண்ட்டு மூணு ஷர்ட் இருக்கு. சரியா? இந்த மாதிரி இருக்கு. அப்போ இந்த மாதிரி ரெண்டு பேண்ட் இருக்கு, மூணு சட்டை இருக்குன்னு சொல்றதுதான் என்னன்னா தரவு. அடுத்த லைன் பாருங்க. சரியா? மேல் சட்டையும் உள்ளது, ஒரே வண்ணத்தில் உள்ள ஆடைகளை தவிர்த்து. சரியா? ரெண்டுமே சேமா இருக்குமா, சட்டையும் பேண்ட்டும் சேமா இருக்கிறத தவிர்த்து எத்தனை வழிகளில் ஆடைகளை மாற்றி மாற்றி அணியலாம் அப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரி, எத்தனை வழியில நீங்க மாத்தி மாத்தி அந்த ஷர்ட்டை மாத்தி மாத்தி எப்படி போடுவீங்க, இந்த பேண்ட் இந்த சட்டை, இந்த பேண்ட் இந்த சட்டைன்னு சொல்லி எத்தனை வழிகளை மாத்தி மாத்தி போடுவீங்கன்னு சொல்றாங்க. இது செயலாக்கம். சரியா? அப்போ இந்த மாதிரி ஷர்ட் இருக்கு பேண்ட் இருக்குன்னு சொல்றது தரவு, அது எத்தனை வழிகளில் மாற்றி மாற்றி நீங்க போடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றது தரவு செயலாக்கம். சரியா? இது தரவு, அது செயலாக்கம், ரெண்டையும் சேர்த்து தான் தரவு செயலாக்கம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புரியுதா? சரி, எப்படி எப்படி இதை அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாமா? என்னெல்லாம் இருக்கு, கருப்பு மற்றும் நீல வண்ணத்துல பேண்ட் இருக்கு. சரி, அதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இப்போ சரியா, இப்போ கருப்பு கலர் பேண்ட் இருக்கு, அந்த கருப்பு கலர் பேண்ட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல வெள்ளை கலர் சட்டை போடலாமா? அப்போ கருப்பு வெள்ளை, இது ஒரு பேரா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது முதல்ல. சரியா? கருப்பு வெள்ளை, அப்போ கருப்பு கலர் பேண்ட்டுக்கு வெள்ளை கலர் சட்டை போட்டுக்கலாமா? இது ஒரு வழி. ரெண்டாவது வழி என்ன அப்படின்னா கருப்பு கலர் பேண்ட்டுக்கு நீல கலர் ஷர்ட் தூக்கி போட்டுக்கலாமா? அப்போ நீலம், இது ரெண்டாவது. அடுத்து கருப்பு கலருக்கு சிவப்பு போட்டுக்கலாமா? அப்போ கருப்பு சிவப்பு. அப்போ ஒரு பேண்ட்டுக்கு மூணு வழி இருக்கு. அடுத்தது நீலவண்ணம், நீலவண்ணம். சரி, அடுத்து நாலாவது வழி என்ன அப்படின்னா நீலம். ஸோ அப்போ நீளத்துக்கு என்ன, அதே மாதிரி வெள்ளை கலர் ஷர்ட் போட்டுக்கலாமா? அப்போ நீலம் வெள்ளை. அடுத்து அஞ்சாவது பார்த்தோம் அப்படின்னா நீல கலருக்கு மறுபடியும் நீலம். அவங்களே தெளிவாக சொல்லியிருக்காங்களா, ஒரே வண்ணத்தில் உள்ள ஆடைகளை தவிர்த்து. அப்போ நீலம் நீலம் வரக்கூடாது, அப்போ அதை விட்டுறலாமா? அடுத்து நீலம் சிவப்பு.
நீலம், சிவப்பு, அவ்வளோதான். அப்போ அஞ்சு வழிகளில் மாற்றி மாற்றி நம்மளால சால்வ் பண்ண முடியும். சரியா? அப்போ நல்லா ஒரு டைம் கவனிங்க. கருப்பு மற்றும் நீல வண்ணத்துல கால் சட்டை இருக்கு ரெண்டு. சரியா? இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு வச்சிருக்காங்க. அடுத்து வெள்ளை நீலம் சிவப்பு, வெள்ளை நீலம் சிவப்பு, இந்த மூணு கலர்ல தலா ஒரு ஒரு ச-, சட்டை வச்சிருக்காங்க. சரியா? அப்போ இந்த மாதிரி பேண்ட் இருக்கு ஷர்ட் இருக்குன்னு சொல்றது தரவு. அது எத்தனை எந்தெந்த வழிகளெல்லாம் நீங்க மாத்தி மாத்தி போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது அந்த தரவை செயலாக்கம் பண்றது. சரியா? தரவு மட்டும் இருந்தா போதுமா, அதை செயலாக்கம் பண்ணணுமா? இந்த மாதிரி எ-, எந்தெந்த இதெல்லாம் வழிகளெல்லாம் நீ மாத்தி மாத்தி போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ எந்தெந்த வழியில மாத்தி மாத்தி போடலாம் அப்படின்னா இந்தந்த வழியெல்லாம் மாத்தி மாத்தி போடலாம். சரியா? முதல்ல என்ன, கருப்பு வெர்சஸ் வெள்ளை. கருப்பு கலர் ஃபேனுக்கு வெள்ளை சட்டை போடலாம். சரி, வெள்ளை சட்டை பிடிக்கல அப்படின்னா நீல கலர் போட்டுக்கலாம். அப்போ கருப்பு நீலம். சரி, நீலமும் பிடிக்கல அப்படின்னா சிவப்பு. அப்போ கருப்பு சிவப்பு. அப்போ மூணு பேர் வந்துருச்சா? இப்போ கருப்பு கலர் பேண்ட்டு இல்லை, அடுத்து நீல கலர் பேண்ட்டு சூஸ் பண்ணிக்கலாம். நீல கலர்ல இருக்கு, அதை கொண்டு போய் என்ன பண்ணிக்கலாம், வெள்ளை கலர். இப்போ நீலம் நீலம் அவங்களே தெளிவாக ஒன்று சொல்லியிருக்காங்களா, ஒரே வண்ணத்தில் உள்ள ஆடைகளை தவிர்த்து. இந்த லைன் கொடுக்கல அப்படின்னா தாராளமா நீல நீலம் சேர்த்துக்கலாம். அந்த லைன் கொடுத்துட்டாங்கன்னா நீலம் நீலம் சேர்க்கக்கூடாது. அப்போ அதை மட்டும் விட்டுறலாமா? அப்போ அதை விட்டுட்டு நீலம் சிவப்பு, அவ்வளோதான், அந்த பேரை சேர்த்துக்கலாம். அப்போ மொத்தம் நம்ம எத்தனை வழிகள் எழுதலாம் அப்படின்னா அஞ்சு வழிகளில் இந்த மாதிரி எழுத முடியும். சரி, இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் இருக்கு, அதை பாருங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு ஒன்பது ஒன்று. அப்போ எத்தனை நம்பர் இருக்கு? ஒரு மூணு நம்பர் இருக்கா? ரெண்டு ஒன்பது ஒன்று, இந்த மாதிரி ஒரு மூணு நம்பர் இருக்கு. சரியா? ரெண்டு ஒன்பது ஒன்று ஆகிய எண்களை பயன்படுத்தி எத்தனை மூன்று இலக்க எண்களை உருவாக்க முடியும்? இப்போ மூன்று இலக்க எண் உருவாக்க சொல்லியிருக்காங்க. மூன்று இலக்க எண்ணா என்ன அப்படின்னா மூணு டிஜிட் இருக்குமா? மூணு டிஜிட் இருக்கும். அந்த மூணு டிஜிட் நம்பர் உங்களால எத்தனை உருவாக்க முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? இப்போ இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று சொல்லி நிறைய வழியில உருவாக்கலாமா? அப்போ ரெண்டு ஒன்பது ஒன்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவன் கொடுக்கப்பட்ட தரவு. அந்த தரவை யூஸ் பண்ணி எத்தனை வழிகளில் இந்த மாதிரி மூன்று இலக்க எண்கள் உருவாக்க முடியும்னு சொல்லி கேட்கறது செயலாக்கம். இதுதான் என்ன அப்படின்னா தரவு செயலாக்கம். இப்போ நல்லா புரிஞ்ச டாபிக் இந்த கொஸ்டின் பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும், இந்த கொஸ்டின் பார்க்குறப்ப நல்லா புரிஞ்சிருக்கும். சரியா? ரெண்டு ஒன்பது ஒன்றுன்னு இருக்கா? அப்போ இது எல்லாமே என்னன்னா தரவு. அந்த தரவை யூஸ் பண்ணி மூன்று இலக்க எண் ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா செயலாக்கம். இப்போ எப்படி இந்த மூணு நம்பரை யூஸ் பண்ணி எப்படி மூன்று இலக்க எண் அது எத்தனை வழிகள் இப்போ உருவாக்கலாம்னு சொல்லி பார்க்கலாமா? என்ன பண்ணணும் அப்படின்னா பாருங்க, இந்த மூணு நம்பர் கொடுத்துருக்காங்களா, இதை யூஸ் பண்ணி நம்ம எத்தனை வழிகளில் எதுவுமே மிஸ் ஆகாம எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்க. நான் சொல்லி தரதுக்கு பின்னாடி யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நிகழ்தகவு அப்படிங்கிற டாபிக்ல இது தேவைப்படும். சரியா? அப்போ அதை பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு ரெண்டு இப்போ எப்படி இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம மூணு டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ணணும், எதுவுமே மிஸ் ஆகாம எல்லாமே எல்லா நம்பரும் வர்ற மாதிரி எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பாருங்க. முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டே அப்படி ரெண்டு டைம் எழுதிக்கணும். சரியா? இந்த ரெண்டை இந்த மாதிரி ரெண்டு டைம் எழுதிக்கணும். எழுதிட்டு அதை ஒன்பது கூட ஒன்றையும் அந்த ஒன்று கூட ஒன்றையும் எழுதிக்கணும்.
எழுதியாச்சா? ஒம்பது ஒன்று ஒன்று இங்கே எழுதியாச்சா? மறுபடியும் இங்கே ஒன்று இங்கே ஒம்பது. சரியா? அப்போ இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று இரநூத்தி பத்தொம்போது. புரிஞ்சா எப்படி எழுதுனேன் அப்படின்ட்டு? சரி, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று இரநூத்தி பத்தொம்போது. அதே மாதிரி அடுத்த நம்பர் ஒம்பது ரெண்டு டைம் எழுதிக்கணும். சரி, ஒம்போதை இதே மாதிரி ரெண்டு டைம் எழுதியாச்சு. எழுதியாச்சா? எழுதிட்டு மற்ற ரெண்டு நம்பர் இதை ரெண்டு கூட ஒரு தடையும் ஒன்று கூட ஒரு தடையும் இப்படி எழுதிக்கணும். எழுதிட்டு அப்புறம் அப்படியே மாற்றி இங்கே ஒன்று இங்கே ரெண்டு. சரியா? முதல்ல என்ன பண்ணோம்? ரெண்டு ரெண்டு டைம் எழுதிட்டோம். அதை ஒம்பது எங்கே தூக்கி எழுதியாச்சு, ஒன்று எங்கே தூக்கி எழுதியாச்சு. சரியா? அது மறுபடியும் ஒன்று எங்கேயும் ஒம்பது எங்கேயும் மாற்றி எழுதியாச்சு. அவ்வளோதான், வேற எதுவுமே இதில் எழுத முடியாது. சரி, அதே மாதிரி இங்கே ஒம்பது ரெண்டு டைம் எழுதியாச்சு, அதை ஒம்பது ரெண்டு டைம் எழுதியாச்சா? ரெண்டு ஒரு தடவையும் ஒன்று கூட ஒரு தடவை எழுதியாச்சு. அப்புறம் மறுபடியும் ஒன்று எங்கே ரெண்டு எங்கே. அப்புறம் லாஸ்ட்டாக இன்னொன்று என்ன இருக்குது? ஒன்று இருக்கா? அந்த ஒன்று இந்த மாதிரி ரெண்டு டைம் எழுதியாச்சு. சரி, ஒன்று ரெண்டு டைம் எழுதியாச்சா? அப்போ ரெண்டு கூட ஒரு தடவையும் ஒம்பது கூட ஒரு தடவை அதை சேர்த்துடணும். சேர்த்துட்டு அப்படி மாற்றி போட்டுக்கணும். இங்கே ஒம்பது இங்கே ரெண்டு. இதை தவிர வேறு எந்த நம்பரும் இதில் ஃபார்ம் பண்ண முடியாது. சரியா? புரியுதா? அப்போது ரெண்டு ஒம்பது ஒன்று இந்த மூணு நம்பர் கொண்டு எத்தனை மூன்று இலக்கம் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு நம்பர் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும். சரியா? இதுதான் என்ன அப்படின்னா தரவு செயலாக்கம். சரியா? அப்போது ரெண்டு ஒம்பது ஒன்றுங்கிறது என்ன அப்படின்னா த தரவு. அது அதை அதை அந்த நம்பர் கொண்டு நம்ம மூன்று இலக்கம் ஃபார்ம் பண்ணுறது என்ன அப்படின்னா செயலாக்கம். இதுதான் என்ன அப்படின்னா தரவு செயலாக்கம். சரியா? அப்போது இதோட ஆறாம் வகுப்பு முதல் பருவம் முடியுது. சரி, என்னெல்லாம் பார்த்தோம்? எண்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன வீடியோவில் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இயற்கணிதம், ஸோ அப்புறம் விகிதம் மற்றும் விகிதாசாரம் பார்த்துருப்போம். அது முடிஞ்சோடனே வடிவியல் பார்த்துருப்போம். ஸோ வடிவியலுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா புள்ளியியல், அது என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் கடைசியாக என்ன அப்படின்னா தரவு செயலாக்கம். அந்த தரவு செயலாக்கம்னா என்ன, அது என்ன கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இதோட ஆறாம் வகுப்பு முதல் பருவம் முடியுது. சரியா? ஸோ அடுத்த அடுத்த பருவம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அகாடமியில் வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நம்பர்ஸ் இருக்கும், கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.